வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? illamthedikalvi எல்லாருக்குமே இப்போ செலக்டட் கேண்டிடேட்க்கு mail ரிசீவ் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் பார்க்கல கவனிக்கல அப்படின்னா போயிட்டு உங்களோட மெயில்ஸை ஸ்பாம் அந்த ஃபோல்டரை செக் பண்ணி பாருங்கள், இன்பாக்ஸ் ஃபோல்டரை செக் பண்ணி பாருங்கள். வரல அப்படின்னாலும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு சில பிளாக்கில் வந்துடுச்சு, ஒரு சில பிளா பிளாக்கில் இன்னும் விடாமல் வச்சுருக்காங்க. செலக்டட் லிஸ்ட், அதாவது செலக்டட் லிஸ்ட்டு மீன்ஸ் செலக்டட் லிஸ்ட்டாக குரூப்பில் வெளியிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் நமக்கு mail வரும் அப்படின்னு கணக்கு கிடையாது. செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் மெயிலே வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மாக யார் யார் செலக்டோ அவங்களுக்கு மட்டும்தான் mail அனுப்புகிறாங்க, மெசேஜ் கிடையாது. ஏன்னா மெசேஜில் வந்த லிங்க்கை வச்சு தான் நம்ம எக்ஸாமே அட்டன் பண்ணோம். இந்த முறை செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும் மெயிலில் மட்டும்தான் வரும். அதில் போய்ட்டு ஸ்பேம் ஃபோல்டர்லேயோ இல்லை இன்பாக்ஸ்லேயோ உங்களுக்கு செக் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ யார் யாருக்கு வந்திருக்கோ அவங்க தான் செலக்டட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஃபஸ்ட் எக்ஸாமில் அவங்க தான் செலக்டட். ஃபைனல் இனிமேல் இந்த எக்ஸாம் முடிச்சு அடுத்து இன்னும் என்ன ப்ராசஸ்னு தெரில. அன்னைக்கு எழுதின எக்ஸாமில் செலக்டட் ஆனவங்க லிஸ்ட்டு அதுதான். தனிப்பட்ட முறையில் இவங்கவுங்க செலக்டட் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வித லிஸ்ட்டும் அவங்க பப்ளிஷ் பண்ணல. யார் யார் செலக்ட் ஆனவங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பர்டிகுலராக mail வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால் மெயில்ஸ் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஸ்பேம் மெயிலில் போய்ட்டு ஸ்பேம் ஃபோல்டரை செக் பண்ணி பாருங்கள், இன்பாக்ஸை செக் பண்ணி பாருங்கள், இம்பார்ட்டன்ட்னு ஒன்று இருக்கும், அதை போயிட்டு செக் பண்ணி பாருங்கள் அந்த ஃபோல்டரை. ஸோ எல்லா மெயிலில் எல்லா ஃபோல்டரையும் செக் பண்ணி பார்த்துட்ருங்க. அப்படி சப்போஸ் வரலன்னா இன்னையிலேருந்து வந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பிளாக்கில் இன்னையிலேருந்து வந்துட்டு இருக்குங்கிறாங்க, ஒரு சில பிளாக்கில் நேற்றுலேருந்தே வர ஆரம்பிச்சிடுச்சுங்கிறாங்க. நான் கூட சொல்லியிருந்தேன் போன வீடியோவில், செலக்டட் லிஸ்ட்டு வெளியிடுவாங்க, அதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கோம் அப்படின்னு. ஆனால் இப்போ கரெக்டாக சொல்லியிருக்காங்க, செலக்டட் லிஸ்ட்டு கிடையாது, செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் mail வரும். ஸோ அதை வச்சு தான் நம்ம செல நமக்கு mail வந்துருந்தா நம்ம செலக்டட் ஆகிட்டோம், செகண்ட் எக்ஸாமுக்கு நம்ம ஓகே அலௌட் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். mail வரலன்னா நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். அதுவும் வந்துட்டு ஒரு சில mail வரல அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்க வேணாம். ஒரு சில பிளாக்லாம் நேத்திலேருந்தே வந்துகிட்டு இருக்குது மெசேஜ். இங்கே எங்கள் பிளாக்லலாம் இன்றைக்கி தான் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இன்னையிலேருந்து நான் ஏன்னா நாளன்னைக்கு கன்ஃபார்ம் எக்ஸாம், அதில் மாற்றம் கிடையாது. ஜூன் அஞ்சாந்தேதி கன்ஃபார்ம் எக்ஸாமு. ஸோ நாளைய நைட் வரையுமே நம்ம வெயிட் பண்ணலாம், ஏன்னா டெக்னிக்கல் எரர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் எல்லாருமே மெயில்ஸ் அப்பப்போ செக் பண்ணுங்கள். Spam folder, inbox folder, important எல்லா ஃபோல்டரையும் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு சில பிளாக்கில் வந்துடுச்சு, ஒரு சில பிளாக்கில் இப்போ தான் வந்துட்டுருக்கு, வரலேன்னு சொல்லிட்டு சோர்வடைய சோர்வடைஞ்சிட்டு உட்காந்துருக்காதீங்க. அப்படி வரவே இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்தடுத்த வேலைவாய்ப்புகள் நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது. மற்றதுக்கு ஆல் is well அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. எங்களுக்கு வந்த சில இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது எங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டதை நான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன், கேட்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. ஸோ எக்ஸாம் பற்றி அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ அதை சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமுக்கு mail வந்ததுக்கப்புறம் மெயில்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை யாருக்கும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணிக்காதீங்க. அதுலேயே வந்துட்டு எந்த டேட்க்கு வரணும், எந்த டைமிங்க்கு வரணும் அப்படிங்கிறத அந்த மெயில்ஸில் அந்த லிங்க்லேயே கரெக்டாக தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த சாரி அந்த மெயில்லையே தெளிவாக கொடுத்துருப்போம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மெயில்ஸ்லேயே உங்களுக்கு எந்த டேட்க்கு வரணும், எந்த டைமிங்க்கு வரணும், மார்னிங்காக ஆஃப்டர்நூனாக எந்த பிளேஸ்க்கு வரணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அதிலேயே போட்டிருப்பாங்க. நீங்கள் போகும்போது அந்த ஒரு மணி நேரம், அதாவது உங்களுக்கு நைன் தேர்ட்டி சொன்னாங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு அந்த இடத்துக்கு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு தன்னார்வலர் சுய விவர படிவத்தில் நீங்கள் என்ன படிச்சிருக்கேன்னு கொடுத்துருக்கீங்களோ, அதாவது நீங்கள் டிகிரி மட்டும் முடிச்சிருக்கேன், ஏன்னா இது வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு ரிலேட்டடாக தான் நமக்கு கொஸ்டின்ஸ் நிறைய கேட்குறாங்க. மேக்ஸிமம் டிகிரி முடித்து கம்ப்யூட்டர் கோர்சஸ் முடித்தவங்கள தான் சில தான் ஃபஸ்ட்டு மெ மெசேஜே வந்திருக்கு, அவங்க தான் ஃபஸ்ட்டு எக்ஸாமே எழுதுனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு நான் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக முடிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு மெசேஜ் எதுவும் வரல, நான் எந்த எக்ஸாமும் அட்டன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அது சரிவர அதுக்கான தகவல் தெரியலை. ஆனால் நீங்கள் தன்னார்வலர் சுய விவர படிவத்தில் என்ன உங்களோட கேட்டகரி, அதாவது எஜுகேஷன் லெவல் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ, சப்போஸ் பிஏ கொடுத்துட்டு கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது கொடுத்துருக்கீங்களோ, இல்லை பிசி கொடுத்துட்டு கம்ப்யூட்டர் கோர்சஸ் ஏதாவது கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா, இல்லை டிகிரி மட்டும் கொடுத்து அவங்களுக்கும் மெசேஜ் வந்திருக்கு, அதாவது கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக முடிக்காதவங்களுக்கும் லிங்க் வந்து மே நான் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் சொல்கிறீங்க. அதனால் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ அது சம்மந்தமான எல்லா சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா tenth certificate, twelfth certificate, degree certificate அதை எடுத்துகிட்டு போகணும். இல்லை நான் டிகிரியும் முடிச்சுட்டு ப்ளஸ் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக முடிச்சிருக்கேன், அதையும் நான் கொடுத்துருக்கேன், அதாவது இப்போ சிஏ முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போடுவோம் இல்லையா, டிப்ளமோ க முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக நம்ம போட்டிருப்போம் இல்லையா தன்னார்வலர் சுய விவரத்து படிவத்தில். ஸோ அதெல்லாம் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு உண்டானது இப்போ வந்து எம்எஸ் ஆஃபீஸ் பேசிக் மட்டும் முடிச்சிருக்கேன், ஒரு சிக்ஸ் மந்த் கோர்ஸ் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் சேர்த்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் என்ன அந்த சுய விவர படிவத்தில் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் கம்பல்சரி ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதை மே மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் டிகிரி கொடுத்துருந்தா டென்த்து டுவெல்த்து டிகிரி, நீங்கள் டிகிரியோட கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டருக்கு முடித்த கொத்துக்கு உண்டான சர்டிஃபிகேட்டையும் எடுத்துகிட்டு போகணும். அவங்க சொன்ன நேரத்தை விட ஒரு மணி நேரம் முன்கூட்டியே அந்த இடத்துல இருக்கணும். அதெல்லாமே வித்து உங்களோட ஆதார் ஐடி கம்பல்சரி உங்களோட ஆதார் ஐடியை நீங்கள் எடுத்துகிட்டு தான் போகணும், போகாமல் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, ஒரு சில பேருக்கு illamthedikalvi ஐடி ப்ரூஃப் கொடுத்துருப்பாங்க. ஐடி ப்ரூஃப் கொடுத்துருந்தா கட்டாயம் அதையும் எடுத்துகிட்டு போங்க. கொடுக்காதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆதார் அட்டை அதை மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். ப்ளஸ் உங்களோட சர்டிஃபிகேட் அவங்க சொன்ன டைமிங்க்கு ஒரு மணி நேரம் முன்கூட்டியே அந்த இடத்துக்கு போய் சென் சென்றுடணும். அதே மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை யாருக்கும் ஷேர் பண்ணிக்கக்கூடாது. நீங்கள் எப்படி இதுக்கு முன்னாடி illamthedikalvi எப்படி எக்ஸாம் எழுதுனீங்க ஞாபகம் இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஒரு கிளாஸ் ரூமில் தான் சிஸ்டத்தில் தான் எழுதியிருப்போம். ஸோ அது மாதிரி தான் இந்த எக்ஸாமும் நடக்கும், லேபில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா சர்டிஃபிகேட்டையும் எடுத்துக்கிட்டு உங்களோட ஆதார் அட்டை, உங்கள்கிட்ட ஐடி ப்ரூஃப், illamthedikalviயோட ஐடி ப்ரூஃப் இருந்ததுன்னா அது மட்டும் போதுமா, ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போக வேணாமா அப்படின்னு யோசிக்காதீங்க. illamthedikalviயோட ஐடி ப்ரூஃபும் எடுத்துக்கோங்க, ஆதார் அட்டையும் எடுத்துக்கோங்க. இல்லம் தேடி கல்விக்கு ஐடி கார்டு கொடுக்காதவங்க ஆதார் அட்டையை மட்டும் எடுத்துகிட்டு போங்க, கொடுத்துருந்தா ரெண்டுமே எடுத்துகிட்டு போங்க. ப்ளஸ் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் சொன்ன டைமிங்கை விட ஒன் ஹவர் முன்கூட்டியே போயிடுங்க. உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை யாருக்கும் எக்காரணத்தை கொண்டும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா அங்கே போயிட்டு லேபில் தான் எக்ஸாம் நடக்கும். ஒரு லேபுக்கு இவ்வளோ பேர் தான், அதை அதை கண்காணிக்க ரெண்டு பேர் கிட்டத்தட்ட பணியமர்த்துறாங்க. அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க, அதை இல்லாமல் எக்ஸாம் ஹாலில் வந்து கவனிக்கிறதுக்கு ஒருத்தவங்க வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஒன் ஹவர் முன்கூட்டியே போயிடுங்க, லேபில் தான் நடக்கும். உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது. அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை நீங்கள் கிளிக் பண்ணி தான் எக்ஸாமே அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட இப்போதைக்கு சர்டிஃபிகேட் கையில் இல்லை, நான் வேறு ஒரு வே ஜாபில் இருக்கேன், நான் அங்கே கொடுத்துருக்கேன், ஏன்னா இது நம்ம பார்ட் டைம், அதாவது five to six five to செவனுக்குள்ளே நம்ம illamthedikalvi ரன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். இது பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான். ஸோ இதில் இருக்கிறதால ஒரு சில பேர் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இல்லை வேறு எதுலையாவது இருக்கலாம். ஸோ ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் அங்கே சப்மிட் பண்ணியிருக்கலாம். சில பேர் படிச்சுக்கிட்டு இருக்கலாம், பிஎட் படிச்சுட்டு இருக்கலாம். ஸோ ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் நான் அங்கே கொடுத்துட்டேன், இப்போ என்கிட்ட கையில் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா don't worry, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி இந்த ரீசனுக்காக நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத எக்ஸாமில் நீங்கள் சொல்லிக்கலாம். பட் எக்ஸாம் எழுதிட்டு நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா கட்டாயம் உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அவங்க கண்டிப்பாக வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நாளைக்கு நாளன்னைக்கு கட்டாயம் மஸ்ட்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருந்து தான் ஆகணும். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா தாராளமாக கொண்டு போங்க. இல்லை வேறு எங்கேயாவது லாக் ஆகிருக்கு, அதாவது வேறு எங்கேயாவது கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளன்னைக்கு போய் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். ஆனால் எக்ஸாம் எழுதிட்டு அதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டேன்னா கம்பல்சரி நீங்கள் சர்டிஃபிகேட்டை கொடுத்து தான் ஆகணும். அதை பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் எங்கே கொடுத்துருக்கீங்களோ அங்கே சொல்லி வாங்கிக்கிங்க செலக்ட் ஆன பட்சத்தில். ஸோ எல்லாருமே நல்லபடியாக எக்ஸாம் பண்ணுங்கள். ஆல் the best. எல்லாருமே நல்லபடியாக தான் எக்ஸாம் எழுதுவோம், நம்பிக்கையோடு செயல்படுங்க. இது நமக்கு கிடைக்கல அப்படின்னாலும் அடுத்து சும்மா எனக்கு புரியல, ஒரு சில பேர்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, அந்த கிடைச்ச வேலையை விட்டுறக்கூடாது, வாங்கணும் சிஸ்டர் அப்படின்னு. தாராளமாக வாங்கணும் தான் சிஸ்டர், யாருமே இல்லைன்னு சொல்ல. நமக்குன்னு ஒன்று இருக்கும். இந்த இப்போ நம்ம கையில் ஒன்று இருக்கிறது நமக்கு கிட்ட வந்துட்டு கிடைக்காம போயிடுச்சு, இல்லை நமக்கு இந்த வேலை கிடைக்கல அப்படின்னா வேலையாக இருக்கட்டும் அது எதுவாக இருக்கட்டும், இதை விட நமக்கு பெட்டராக ஒன்று கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது சும்மா கேட்க இது மாதிரிலாம் நிறைய சொல்லி கேட்டோம் அப்படின்லாம் யோசிக்க வேணாம். அதான் உண்மை. தான் இந்த யூனிவர்சலே நமக்கு அதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக அமைச்சு கொடுத்துரும். நம்ம ஒன்று செய்யலை, நமக்கு ஒன்று நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினச்சி வருத்தப்படாதீங்க. அதை விட பெட்டரானது அந்த வேர்ல்டு நம்மக்கிட்ட கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க சிஸ்டர். எல்லாருக்கும் தான் எக்ஸாம் நல்லபடியாக mail வந்தவங்க எழுதுங்க, வராதவங்க கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இந்த எக்ஸாமை எழுதியும் செலக்ட் ஆகலை, செலக்ட் ஆகாமல் சில பேர் போனீங்கன்னா எல்லாருமே நல்லா பண்ணணும். ஏன்னா ஒன் is to ரெண்டுங்கிற விகிதத்தில் தான் எடுக்கிறாங்க. அதாவது ஒரு இடத்துக்கு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி அதுலேருந்து ஃபைனலாக ஒரு பேர் எடுப்பாங்க.
இது இதுலேயும் ச இதுலேயும் எழுதி சில பேருக்கு கிடைக்கலன்னா ரொம்ப மன வருத்தம்லாம் படாதீங்க. அடுத்தடுத்து நிறைய வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்குது. எழுத போகிற எக்ஸாமை அதுக்காக அலட்சியமாகவும் எழுதாதீங்க. எக்ஸாமை நல்லபடியாக எழுதுங்க. All the best, best of luck. அவங்க எனக்கு சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை நான் உங்களுக்கு இப்போ வாசித்து காமிக்கிறேன். ஸோ பார்த்து தெ அதில் ஓரளவு உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் தான் அதில் இருக்கும். அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அதை நீங்கள் கேதர் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, என்னென்னு ப படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. எங்களுக்கு குரூப்பில் வந்த மெசேஜ் இது. ஸோ அதனால் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். என்னென்னா, உங்களுடைய மெயிலை செக் செய்யவும் அடுத்த கட்ட தேர்விற்கு ஒரு மணி நேரத்தில் இனி வரப்போகிறது. அதாவது எங்கள் பிளாக்குக்கு சொன்ன இது இது ஒரு மணி நேரத்தில் ஏற்கனவே ஆல்ரெடி சில பிளாக்லாம் வந்துடுச்சு. எங்கள் பிளாக்குக்கு இப்போ தான் வந் வந்துகிட்ருக்கு. அதாவது ஒரு மணிலேருந்து வந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி எங்களுக்கு இது போட்டது. அடுத்து வந்து ஒன்று is to ரெண்டு என்கிற வகைக்கு தேர்விற்கு ஒம்பது முப்பது மணிக்கு ஃபஸ்ட்டு பேட்ச், பத்து முப்பது மணிக்கு செகண்ட் பேட்ச்னு சொல்லியிருக்காங்க. பேட்ச் வைஸ் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது டிகிரி அண்ட் கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட்டை கொண்டு வரவும், இல்லாமல் இருப்பினும் தேர்வு எழுத அனுமதி இருக்கும். அதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சர்டிஃபிகேட் இல்லைனாலும் நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதலாம். ஆனால் பணிக்கு முன் சான்றிதழ் கண்டிப்பாக சரிபார்ப்பு செய்வது கட்டாயம். உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா கட்டாயம் நீங்கள் சர்டிஃபிகேட்டை ஒப்படைச்சு தான் ஆகணும். அதாவது வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, ஒப்படைக்கணும் அப்படிங்கிறதுல வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வாங்கி வச்சுப்பாங்களா என்னங்கிறது அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியல. அதுக்கப்புறம் ஹைடெக் லேப் சரியாக உள்ளதா என பார்க்க ஐசிடி டிசி செய்து வருகிறார்கள். டிடிசி இதை ஹைடெக் லேபை பார்வையிட வேண்டும். ஒரு மையத்திற்கு ரெண்டு பேர் தேர்வு கண்காணிப்பு பணிக்கு ஈடுபடுவர். ஒருவர் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் மற்றொருவர் அரை கண்காணிப்பில் ஈடுபடுவர். சில மாவட்டங்களில் இன்னும் நபர்கள் தேவை, எனவே மீண்டும் தேர்வு வர உள்ளது. ஸோ இந்த வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கோங்க. சில மாவட்டங்களில் இன்னும் நபர்கள் தேவை, எனவே மீண்டும் தேர்வு வர உள்ளது. அதாவது செகண்ட் பேஜ் உண்டா உண்டான்னு சில பேர் கேட்டுகிட்டு இருந்தீங்க. அதாவது அவங்க எந்தெந்த மாவட்டம்னு ஸ்பெசிஃபிக் பண்ணி சொல்லலை, சில மாவட்டங்களில் இன்னும் ஆட்கள் தேவைப்படுறாங்க. ஸோ கண்டிப்பாக செகண்ட் பேஜ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அவங்களே சொல்லிட்டாங்க தெளிவாக. ஆனால் எந்தெந்த மாவட்டம்னு சொல்ல, நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, உங்கள் மாவட்டத்துக்கு வருமா அப்படிங்கிறது சரியாக தெரியல. அதனால் நீங்கள் எந்தெந்த மாவட்டங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி எந்த மாவட்டத்துக்கு இனிமேல் எக்ஸாம்ஸை நடக்கும், கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லலை. ஆனால் சில மாவட்டங்களில் இன்னும் நபர்கள் தேவை, எனவே மீண்டும் தேர்வு வர வாய்ப்பு உள்ளது. வாய்ப்பு உள்ளதுங்கிறத தாண்டி வர உள்ளது அப்படிங்கிறதான் போட்டிருக்காங்க. ஸோ கம்பல்சரி செகண்ட் பேஜில் எக்ஸாம்ஸ் நடக்கும். ஸோ மீதி உள்ளவங்களும் எப்பவும் போல் மெசேஜு, mail குரூப்பில் ஆக்டிவாக இருங்க. இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நார்மல் மெசேஜையும் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. டிஎன்எஸ்இடியூன்னு சொல்லிட்டு வருது. நான் தவறாக சொல்கிறேன்னா என்னென்னு தெரில, அப்படி தான் வருது. ஆமாம், நான் வேணால் அந்த மெசேஜ் இதை போட்டு விட்டுறேன், ஷோ பண்ணுறேன்.
கரெக்டாக மெசேஜை நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருங்க. கம்பல்சரி இப்போதைக்கு மெசேஜ் வந்து லிங்க் ஓப்பன் ஆகலை, என்னால் எழுத முடியல அப்படிங்கிறவங்களுக்கு செகண்ட் பேஜில் மெசேஜ் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களே தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் செகண்ட் பேஜில் வர தற்போது mail அனுப்பப்பட்டு வருகிறது. அடுத்த தேர்வு எழுத உள்ள மட் தன்னார்வலர்களுக்கு மட்டும் வரும். Check your mail. அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த தேர்வு எழுத உள்ள தன்னார்வலர்களுக்கு மட்டும் வரும். அதாவது செலக்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டுன்னு தனியாக விட போகிறது கிடையாது. யார் யார் செலக்ட் ஆனாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் மெயில்ஸ் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு யாருக்கும் அனுப்பக்கூடாது. தாங்கள் மட்டும்தான் எழுத வேண்டும். முறைகேடு எனில், அதாவது யூசர் நேம் பாஸ்வேர்டை யாருக்கும் அனுப்பி அவங்கள எழுத வைக்க செய்யக்கூடாது, முறைகேடில் ஈடுபடக்கூடாது, யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு மணி நேரத்திற்கு முன் சென்று விடவும். ஐம்பது மதிப்பெண் எக்ஸாம்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஃபிஃப்டி மார்க்ஸுக்கு நடக்கும். அதுக்கு எவ்வளோ கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிடம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஐம்பது கொஸ்டின்ஸ் தான். அன்றைக்கி வந்துட்டு இருபது கொஸ்டின் ஆப்டிடியூடில் கேட்டிருந்தாங்க, கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக கேட்டிருந்தாங்க, இங்கிலீஷ் ரிலேட்டடாக கேட்டிருந்தாங்க. ஸோ ஐம்பது மார்க்குக்கு கேட்டிருந்தாங்க. சேம் அதே தான் ஐம்ப ஐம்பது மதிப்பெண்ணுக்கு நடக்கும், நாற்பத்தஞ்சு நிமிடம் அதான் கால அளவுன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் டைமு நாற்பத்தஞ்சு நிமிடம். ஏற்கனவே உள்ளது போன்றே ஆங்கிலம், கணிதம், கணினி, அதை தான் சொன்னேன் இல்லைங்களா. அவசரம் வேண்டாம், மெசேஜ் மற்றும் மெயிலில் வரும். பிடிசிஐ mail வரவில்லை என தொந்தரவு செய்ய வேண்டாம், சற்று மெதுவாக வரும். அதாவது உங்களுக்கு கம்பல்சரி mail னு தான் சொல்லிட்டாங்க. ஆனால் இதில் ஏன் மெசேஜ் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் திரும்ப எங்களுக்கு வந்துட்டு வந்த வாய்ஸ் மெசேஜ்லேயும் மெயிலை மட்டும்தான் பார்க்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் மெசேஜையும் பாருங்கள், ஏன்னா சொல்ல முடியாது, நம்மளால் நம்ப முடியாது. ஏற்கனவே போன ஃபஸ்ட்டு எக்ஸாமுக்கே என்ன சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு mail வரும் mail வரும் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் நிறைய பேருக்கு மெசேஜில் வந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி தான் எக்ஸாம் எழுத முடிஞ்சுது. அதுவுமே நிறைய டிராஃபிக் சோர்ஸு கரெக்டாக எல்லாராலையும் எழுதி முடிக்க முடிய முடியல. சில பேருக்கு மூணு மணி நாலு மணிலாம் ஆச்சு. சில பேருக்கு அந்த லிங்கே ஓப்பன் ஆகலை. அதனால் நீங்கள் சாரி, நானுமே ஃபஸ்ட்டு mail பாருங்கள் mail பாருங்கன்னு ரொம்ப அழுத்தி சொல்லியிருப்பேன். நீங்கள் மெசேஜையும் கூடுதலாக கட்டாயம் செக் பண்ணுங்கள். மெசேஜும் நமக்கு முக்கியம், மெயிலும் முக்கியம், குரூப்பும் நமக்கு முக்கியம். ஸோ அதனால் அதை திரும்ப திரும்ப பாருங்கள். நம்ம மெசேஜை ம மெயிலை மட்டும் நம்பிகிட்டு இருக்கக்கூடாது, மெசேஜையும் பார்க்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாமாக அப்படி தான் சொல்லி மாறிடுச்சு. இப்போ எனக்கு mail அப்படின்னு சொல்கிறதால நானும் உங்களுக்கு அதை வலியுறுத்தி சொல்லிட்டேன். கட்டாயம் மெசேஜையும் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி வரல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட கோஆர்டினேட்டரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். வரும்போது பொறுமையாக வரும், மெதுவாக தான் வரும். இப்போ தான் ஒரு சில பிளாக்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு, அதனால் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி ஒவ்வொரு செட்டிலும் பதினஞ்சு பேர், அதாவது ஒரு செட்டுக்கு, அதாவது ஒவ்வொரு பேட்சாக நடக்குது இல்லையா, ஒரு செட்டுக்கு பதினஞ்சு பேர்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு மணி நேரத்திற்கு முன் வந்தால் எளிதாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் செய்ய இயலும். அதான் சொன்னேன் இல்லைங்களா, ஒன் ஹவர் முன்கூட்டியே போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காது, பதட்டம் இல்லாமல் எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும் எழுதலாம். கல்லூரி படித்தால் சான்று இல்லை எனில் பிற சான்றுகளை கொண்டு வரவும் ஸ்கேன் செய்து ஏற்ற வேண்டும்.
எனவே கணினி மற்றும் பிற சான்றுகளை கொண்டு வரவும். உங்கள்கிட்ட நீங்கள் அதான் சொன்னாலும் படிச்சுட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா ஸ்கேன் செய்து ஏற்ற வேண்டும். அதாவது அதோட ஜெராக்ஸ் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு வாங்க. இல்லை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஒரு ஃபோல்டரில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதை கூட காட்டலாம். கணினி ஹைடெக் லேப் ஃபெசிலிட்டேட்டர் பணிக்காக முதல் கட்ட தேர்வில் வெற்றி பெற்ற தன்னார்வலர்களுக்கு மட்டும் தேர்வு செய்யப்பட்ட தகவல் அவர்களின் mail ஐடிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மெசேஜுங்கிறாங்க, mail ஐடிங்கிறாங்க, அதனால் எல்லாத்துலேயுமே ஆக்டிவாக இருங்க. இதில் mail ஐடின்னு மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதனால் கம்பல்சரி நீங்கள் மெசேஜ், mail ஐடி எல்லாத்தையுமே பாருங்கள். தன்னார்வலர்கள் தங்களின் இன்பாக்ஸ் ஃபோல்டர் ஆர் ஸ்பேம் ஃபோல்டரை செக் செய்து பார்க்கவும். அதாவது இன்பாக்ஸ் ஃபோல்டரு, ஸ்பேம் ஃபோல்டரு, இம்பார்ட்டன்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நார்மலாகவே ஓவராலாக வந்திருக்க மெயில்ஸையும் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இரண்டாம் கட்ட சிபிடி, ஏன்னா ஓவராலாக பார்த்த மெயில்ஸில் வரல தெரியலங்கிற பட்சத்துக்கு அவங்க ஸ்பேம் ஃபோல்டரு, இன்பாக்ஸ் ஃபோல்டரெலாம் பார்க்க சொல்கிறாங்க. மேக்ஸிமம் நீங்கள் கம்பல்சரி நம்ம ஓவராலாகவும் பார்க்கணும், ஸ்பேமையும் பார்க்கணும். ஓவராலாக பார்த்தும் அது அதாவது ஓவராலாக பார்க்காம ஸ்பேம் ஃபோல்டரை மட்டும் பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். ஓவராலாக வந்திருக்க மெயில்ஸை செக் பண்ணணும், ஸ்பேம் ஃபோல்டரை செக் பண்ணணும், இன்பாக்ஸை செக் பண்ணணும், இம்பார்ட்டன்ட் பார்க்கணும். ஆக மொத்தம் நீங்கள் மெயிலில் ஒவ்வொரு ஃபோல்டரை செக் பண்ணிட்டு தான் இருக்கணும். அடுத்து வந்து இரண்டாம் கட்ட சிபிடி தேர்வு அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மட்டுமே நடைபெறும். அதாவது அஞ்சாம் தேதி மட்டும்தான் நடைபெறும். தேர்வு நடைபெறும் நேரம் மற்றும் இடம் தங்களின் மெயிலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று ஈஸ்ட் ரெண்டு என்ற விகிதத்தில் இரண்டாம் கட்ட தேர்வுக்கு தன்னார்வலர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றனர். தேர்வு எழுதுவதற்கான யூசர் நேம் அண்டு பாஸ்வேர்டு உங்களுக்கு மெயிலில் வழங்கப்படும். இதனை வேறு யாருக்கும் ஷேர் செய்யக்கூடாது. மீறினால் அவர்கள் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தேர்வு மையத்திற்கு தன்னார்வலர்கள் கல்வித் தகுதியில் பதிவு செய்துள்ள தங்களின் அசல் கல்விச் சான்றிதழ்களை கட்டாயம் எடுத்து செல்ல வேண்டும். அதாவது தன்னார்வலர் சுய விவர படிவத்தில் நம்ம என்ன கொடுத்துருந்தோமோ அதை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. சர்டிஃபிகேட்டஸ் சாரி சர்டிஃபிகேட்ஸ் வெரிஃபை செய்யப்பட்ட பின்னரே தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவார்கள். நீங்கள் அப்படி சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இல்லைன்னா ரீசன்னு சொன்னீங்கன்னா அக்செப்டட் தான், ஏற்றுப்பாங்க. உடனே இல்லையே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு வேணாம். தன்னார்வலர்கள் அதோட ஜெராக்ஸை கம்பல்சரி எடுத்துகிட்டு போங்க. அதுக்காக ஜெராக்ஸ் கூட எடுக்காமல் போகாமல் இருக்காதிங்க, ஜெராக்ஸை கம்பல்சரி எடுத்துகிட்டு போங்க. தன்னார்வலர்கள் தங்களின் தேர்வு மையத்திற்கு தேர்வு நடைபெறும் ஒரு மணி நேரத்திற்கு முன்பு சென்று விடவும். தேர்வு நேரம் முடிந்த பிறகு வரக்கூடிய தன்னார்வலர்கள் கட்டாயம் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள். டைமிங் ரொம்ப முக்கியம், கப்பு ரொம்ப முக்கியம் பிகிலு அப்படிங்கிற மாதிரி டைமிங் ரொம்ப முக்கியம். கரெக்டாக டைமிங்கை பாருங்கள். ஒரு சில பேர்லாம் வந்துட்டு மெசேஜே நான் கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்காக தான் திரும்ப திரும்ப அவேர்னஸ்க்காக அதையே திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். என்னடா இது சொன்னதையே சொல்கிறாங்களேன்னு நினைக்க வேணாம். இந்த mail மெசேஜ் எல்லாத்தையுமே செக் பண்ணுங்கள். சொன்ன டைமுக்கு போய் அட்டன் பண்ணிவிடுங்க.
ஏன்னா யாருமே இது வேணும்னே செய்கிறது கிடையாது. நம்ம இப்போ வந்துட்டு நம்மளோட ஹஸ்பண்ட் நம்பர் கொடுத்துருப்போம், அம்மா அப்பா நம்பர் கொடுத்துருப்போம், அவங்களுக்கு மெசேஜ் mail போயிருக்கும், நமக்கு அது தெரியாது. ஸோ இது இந்த வீடியோ பார்க்கறது மூலியமாக ஓகேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் அவேர்னஸாக இருப்போம் இல்லையா, அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபை செய்யப்படும் என்பதால் சீக்கிரமாகவே சென்றுவிட வேண்டும். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு முன்கூட்டியே. தன்னார்வலர்கள் தங்களுக்கென்று ஒதுக்கீடு செய்யப்பட்ட நேரத்தில் மட்டுமே தேர்வு செய்ய அனுமதிக்கப்படுவார். நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சொல்லியிருக்காங்க. எந்த டைமிங்கிறது அந்த மெயிலில் வரும், அப்போ மட்டும் தான் அனுமதிக்கப்படுவாங்க, உள்ளே போ போக விடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. S S L C, H S C, degree, diploma, computer course, master degree ஆகிய கல்வி தகுதி சான்றிதழ்களில் நீங்கள் முடித்துள்ள அல்லது பதிவு செய்துள்ள அசல் கல்வி சான்றிதழ்களை கட்டாயம் எடுத்து வர வேண்டும். தங்களின் அடையாள சான்றாக ஆதார் அட்டை அல்லது ஐடிகே ஐடி கார்டு எடுத்து வரவும். English, basic maths, computer knowledge and comprehension skills based questions கேட்கப்படலாம். Not ஷுவர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கிலீஷ் ரிலேட்டடாக பேசிக் மேக்ஸ் அடிப்படை கணிதம், ஆங்கிலம், கம்ப்யூட்டர் நாலேஜ் அதாவது கணினியை சார்ந்துள்ள கேள்விகள் மற்றும் காம்ப்ரிஹென்ஷன் ஸ்கில்ஸ் பேஸ்டு கொஸ்டின் அடிப்படை கேள்விகள் கேட்கப்படலாம். நாட் ஷுவர்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது வந்துட்டு கன்ஃபார்ம் கிடையாது, கேட்கப்படலாம் ஒரு வ ஒரு இதாக சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ ஒரு க்ளூ மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடாக நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. தேர்வினை வெற்றிகரமாக நிறைவு செய்ய நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லாத்தையுமே நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், அடுத்து உங்களுக்கு வாசிச்சும் காமிச்சிட்டேன். அதனால் mail வராதவங்க வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். வரலனாலும் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். வந்தவங்க நல்லபடியாக எக்ஸாமை எழுதுங்க. அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். So all the best, best of luck. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது ஐடிகே டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நிறைய டீட்டெயில்ஸ் தெரிய வாய்ப்பு இருக்குது. என்னோடய சேனலை தொடர்ந்து தொடர்ந்து அப்டேட்டாக இருங்க. இது போன்ற நிறைய வீடியோஸ் ஃபியூச்சரில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.